வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். கந்தசஷ்டி விரதம் மூன்றாவது நாள் மாலை நேர பூஜையில் நம்ம இப்போ இருக்கோங்க. நம்ம காலையில் போட்ட கோலத்திலேயே விளக்குக்கு மட்டும் நெய் விட்டு நம்ம ஏற்றி வச்சிடலாங்க. ஆறு விளக்கையும் நம்ம ஏற்றியாச்சு. சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் வச்சுருக்கோம். அதை நந்தனா குட்டி சாமிக்கு படைக்கிறா. அவங்க அப்பா திருப்புற புகழ் பாட போகிறாங்க. அவள் ஒரு பாட்டு பாட போகிறா. நம்ம இப்போ கேட்கலாங்க.
சக்கரை பொங்கல் வச்சிருக்காங்க.
தருக்கிக்கண் கழிக்கத்தெண்டளித்து தன் புணர்ச்சிச்சன் குரத்திக்கண் புரட்சித்தன் தளர்வோனே.
நெய்வேத்தியம் வச்சாச்சு.
தருக்கிக்கண் கழிக்கத்தெண்டளித்து தன் புணர்ச்சிச்சன் குரத்திக்கண் புரட்சித்தன் தளர்வோனே. சலிப்புற்றங்குரச்சிச்சம் பிரமித்துக் கொண்டழைத்து தன் சமர்ச்சிச்சங்கரிக்கத் தண்டிய சூரன். சலிப்புற்றங்குரத்திச்சம் பிரமித்துக் கொண்டழைத்து தன் சமர்ச்சிச்சங் கரிக்கத் தண்டிய சூரன். சிரத்தை சென்றழுத்து பந்தடித்து தின் குவட்டைக்கண் டிடித்துச் செந்தில் குப்பன் குறைவோனே. சிரத்தை செஞ்சன் சென்றழுத்து பந்திடித்து தன் குவட்டைக்கண் டிடித்துச் செந்தில் குப்பன் குறைவோனே.
ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சாரவண.
சிறக்கற்கண் செலுத்தத்தன் திருச்சிற்றம்பலத்தத்தன் செவிக்குப்பன் புரட்செப்பும் பெருமாளே. சிற சிறக்கற்கண் செலுத்தத்தன் திருச்சிற்றம்பலத்தத்தன் செவிக்குப்பன் புரட்செப்பும் பெருமாளே. செவிக்குப்பன் புரட்செப்பும் பெருமாளே. செவிக்குப்பன் புரட்செப்பும் பெருமாளே.
அரோகரா அரோகரா அரகரோகரா அரகரோகரா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, அரோகரா அரோகரா அரகரோகரா அரகரோகரா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, அரோகரா அரோகரா அரகரோகரா அரகரோகரா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா.
ஆ. அரோகரா அரோகரா.
ஓம் சரவண பவ, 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 ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ, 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 ஓம் சரவண பவ. கந்தசஷ்டி விரதத்தோட முக்கியமான மந்திரம் ஓம் சரவண பவ. இதை நூற்றி எட்டு முறை நாங்கள் சொன்னதுக்கப்புறம் கந்தசஷ்டி பாராயணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நூற்றி எட்டு போற்றி சொல்லிட்டு நாங்கள் தூபம் தீபம் காமிச்சு பூஜையை முடிக்க போகிறோம். நந்தனா குட்டி தூபம் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்கள் தீபம் காமிக்க போகிறோம்.
உலகில் உள்ள அனைவரும் சகல சௌபாக்கியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்க வளமுடன் என்று அனைவரையும் வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். வீட்டில் பூஜை முடிஞ்சு நாங்கள் எல்லோரும் கோயிலுக்கு கிளம்பிட்டோங்க. முருகன் திருவீதி உலா வர அழகாக ஜோடித்து வாகனத்தில் அமர்த்தியிருக்கிறாங்க. இங்கேயும் பாருங்கள், சாமி சுப்பிரமணிய சாமி வந்து வள்ளி தெய்வானையோடு சிறப்பாக காட்சி கொடுக்கிறார். பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக மிக அழகாக இருக்கிறாரு முருகர். நாங்கள் எல்லாரும் கண்டு ஆனந்தப்பட்டோம். அந்த காட்சியை உங்களுக்கும் வீடியோ பதிவாக கொடுத்திருக்கிறோம். நீங்களும் பார்த்து ஆனந்தப்படுங்கள். உங்கள் வேண்டுதல்களையும் முருகனுக்கு முருகனிடம் வையுங்கள், கண்டிப்பாக நிறைவேற்றுவார். அதுக்கப்புறம் நந்தி வாகனத்தில் முருகன் திருவீதி விழா திருவீதி உலா வர கிளம்பிட்டாருங்க. நாங்களும் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.